எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனம் சங்கீதம் 71:21. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். இவ்வளவு ஆறுதலான வசனம் பார்த்தீங்களா? இன்றைக்கி யாரெல்லாம் ஆற்றி தேற்றப்படாமல் கண்ணீரில் இருக்கிறீங்க, எனக்கு யாரும் ஆறுதல் சொல்ல முடியாது, என்னுடைய துக்கம் அவ்வளவு பெரியது, என்னுடைய இழப்பு அவ்வளவு பெரியது. எனக்கு அருமையானவர்களே, இழப்பு என்பது எவ்வளவு வேதனை. 2 நாட்களுக்கு முன்பாக நான் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருந்தேன். திடீரென்று என் மகளுடைய ஞாபகம் வந்து விட்டது. கண்ணீர் வடித்து அழுதேன். என்னால் யாராலும் தேற்ற முடியலை. எனக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் உலகத்தில் வேதனை, துன்பம், இழப்பு நம்மை கண்ணீரில் ஆழ்த்துகிறது. நீங்களும் கண்ணீரோடு இருக்கீங்களா? இழந்ததுனால துக்கத்தோடு இருக்கீங்களா? ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் கொடுப்பார். அவர் உங்களை எப்படி ஆற்றிவாராம்? என் மேன்மையை பெருக பண்ணுவீர், என்னை மறுபடியும் தேற்றுவீர். இந்த தேறுதல் ஆறுதல் எந்த மனுஷனாலும் கொடுக்க முடியாது. அன்றைக்கு அப்படி அழுது கொண்ட பொழுது திடீரென்று தேவ பிரசன்னம் என்னை நிரப்பியது, அபிஷேகம் என்னை நிரப்பியது, கர்த்தருடைய சந்தோஷம் என்னை நிரப்பியது. என் கவலையை மறந்தேன், என் மகளுடைய பிரிவை மறந்தேன், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பினேன். அன்னைக்கு ஒரே சந்தோஷம். கர்த்தருடைய சந்தோஷமே அல்லாமல் உங்களுடைய துக்கத்தை மாற்ற யாராலும் கூடாது. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தேற்ற, ஆற்ற, சந்தோஷம் கொடுக்க நம்ம மத்தியில் வந்திருக்கு. இப்போ வந்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகம் கண்ணீரால் நிறைந்தது தான். எத்தனை இழப்பு. திருமணமாகி 4ஆம் மாதத்தில் கற்பம் தரித்து இந்த குழந்தை இழம்போனேன். அடுத்ததாக முழுவதுமாக பிறக்க வேண்டிய நேரத்தில் முழு அழகான ஆண் குழந்தை இழந்து போனேன். 17 வயது மகளை இழந்து போனேன். இதெல்லாம் தாங்க முடியுமா? தாங்க முடியாத வேதனை. ஆனால் எப்படி அதன் மத்தியிலே ஆண்டவருக்கென்று எழும்பி நிற்கிறேன், ஆண்டவருக்கென்று ஊழியத்தை செய்கிறார். கர்த்தரால் உண்டாகிற ஆறுதல், தேறுதல். ஆண்டவர் உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார். தைரியமாக இருக்கு. என்னவா இருந்தாலும் உங்கள் சொத்து சுதந்திரத்தெல்லாம் இழந்து இன்னைக்கு கண்ணீரில் இருக்கிறீங்களா? அன்பானவர்களை இழந்து கண்ணீரில் இருக்கிறீங்களா? வேலையை இழந்து கண்ணீரில் இருக்கிறீங்களா? உங்களை ஆற்றி தேற்ற ஆண்டவர் இருக்கிறார். கவலைப்படாதீங்க. அவர் அண்டை வாருங்க. Come unto the Lord. ஆண்டவர் அண்டை ஓடி வாருங்கள். அவர் மேன்மையை உங்களுக்கு பெருக பண்ணி உங்களை தேற்றுவார், ஆற்றி தேற்றுவார். அதுதான் வாசிக்கிறோம் வேதத்தில். சங்கீதம் 23:1 தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய. அந்த வசனம் முழுவதும் 6 வசனத்தை வாசித்து பாருங்க. என்ன அருமையான வசனம். கர்த்தர் தேற்றி ஆற்றுகிறதற்கு இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கிறார். யாரெல்லாம் அழுது கொண்டு இருக்கிறீங்க, கண்ணீரை துடைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய இழப்பெல்லாம் கர்த்தர் திரும்ப 2 மடங்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவரால் மட்டுமே முடியும். ஆகவே கவலைப்படாதீர்கள். Come unto the Lord. ஆண்டவரண்டை ஓடி வாருங்கள். சுவாமி, எனக்கு நீரே தஞ்சம், நீரே கோட்டை. அதைத்தான் தாவீது சொல்கிறான் 18ஆம் சங்கீதத்தில், என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம் அடுக்கிக் கொண்டே போகிறான். ஆகவே அவனுடைய வாழ்க்கையில் பாருங்கள், எவ்வளவு பாடு, எவ்வளவு கண்ணீர். கடைசியில் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார். நான் தாழ்ச்சி அடை. அதே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். உங்களை அர்ப்பணிப்பீர்களா? உங்கள் கண்ணீரையெல்லாம் மாற்ற ஆண்டவர் ஆயத்தமாக வந்திருக்கிறார். சந்தோஷமாக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். என்னோடு கூட சேர்ந்து அவரை ஸ்தோத்திரியுங்கள். வாருங்கள், நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அருமை தகப்பனே, உடைய பிள்ளைகளெல்லாம் பாருமப்பா. அந்த கண்ணீரை துடைக்க உம்மால் மட்டுமே ஆகுமப்பா. இழப்பின் துக்கம், வேலை இழந்த துக்கம், பணத்தை எல்லாம் இழந்த துக்கம், அன்பானவர்களை இழந்த துக்கம், உடைய பிள்ளைகளுடைய துக்கத்தை எல்லாம் ஆற்றி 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 ஆறுதல் தர வல்லவர் நீர் ஒருவரே அப்பா. ஆகவே ஒவ்வொருடைய இருதயத்தை தேற்றும், தடவி கொடும்பா, அன்பினால் நிரப்பும், ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். இழந்ததெல்லாம் 2 மடங்கு கூட்டி கொடுத்து உடைய பிள்ளைகளை உம்மை மேல் நம்பிக்கை வைத்து உம்மை பற்றி கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.